Hi viewers, welcome to Coffee Time. Coffee டைம்ல இன்னைக்கு எதிர்நீச்சல் சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்றது உங்க யாருக்காவது தோணுச்சுன்னா, எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த கல்யாணம் நடக்காது. இந்த கல்யாணம் நடக்காதுன்னு யாராவது நினைக்கிறீங்களோ அவங்களாம் மறக்காம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நேற்று என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமி அடிமாமா குறி சொல்ல வரும்போதெல்லாம் குணசேகர் வந்து தடுத்தாரு. அது ஆவோன்னு வந்து இப்போ குறியே சொல்லிட்டாரு. குறி சொன்னவர் என்ன சொன்னார்னா, இனிமே வந்து நீங்க வந்து வின் பண்ண போறதில்ல, இனிமே நீ நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் யோசிச்சு பாருங்க. இந்த புது வீட்டுக்கு கொடுத்துன்னு போகும்போது ஒரு சாமியார் வந்து சொன்னாரு, இனி பெண்கள் தான் ஜெயிப்பாங்க, நீ வந்து ஜெயிக்க மாட்ட அப்படின்னு சொல்லி பெண்கள் ராஜ்யம் தான் நடக்கும்னு சொல்லி சொன்னாரு. பெண்கள் ராஜ்யம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவரே சொன்னாரு. அவரு சொல்லிட்டு போய் கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகுது. இப்போ வரைக்கும் குணசேகர் தான் ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. இப்ப திரும்பவும் வந்து சாமியாடி மாமா குறி சொல்றாரு, இனிமே நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காதுன்னு சொல்றாரு. இந்த கல்யாணம் வந்து இப்ப நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்விக்குறியோட நிக்குது. வழக்கம் போல பார்த்தா குணசேகர் தான் ஜெயிப்பாரு. ஸோ மாப்பிள்ளைய வர கடத்திட்டாங்க. சக்தி கோவமா போய் மாப்பிள்ளை கிட்ட பேசுறாரு, உனக்கு காதல சொல்ல தைரியம் இல்லை, நீ எதுக்கு லவ் பண்ற? கரெக்டா நான் அவர் கேட்கறது, உனக்கு காதல சொல்ல தைரியம் இல்லை, அதுக்கு வந்து ச முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நீ எல்லாம் எதுக்கு லவ் பண்ற? எல்லாருக்கும் இது தெரிஞ்ச விஷயம் தான், எல்லாரும் யோசிக்கொண்ட விஷயம்தான், சரி எல்லாரும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த மாதிரி அவர் வந்து கேட்டுட்டு இருக்காரு. இந்தாண்ட பக்கம் ஜனனியை வந்து கொற்றவை காப்பாத்திடுறாங்க. காப்பாத்திட்டு என்ன ஏதுன்னு கேட்க பார்த்தா அவங்களையும் வந்து பையனை கடத்தி வச்சுட்டு எங்க மேல பழி போடுறாங்க மேம் சொல்லிட்டு ஜனனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கொற்றவை ஈஸ்வரிக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்கன்றது நான் நினைக்கிறேன். உங்க உங்க மனசுல இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye viewers.